மயிர்கறுக்கத்தைலம் சேரும் பொருட்கள்: ஒன்று. ஆளிசம் விதை மூன்று. தான்றி விதை இரண்டு. புங்கம் விதை நான்கு. புன்னை விதை ஐந்து. கடுக்காய் ஆறாவது. கார்கோல் செய்முறை. இவைகளை சம எடை எடுத்துக்கொண்டு அமுரி நீரில் இருபது நாட்கள் ஊற வைக்கவும். பின்பு நிழற்புடம் வைக்கவும். உலர்ந்ததும் மிளகு நாழியுடன் கால்படி குழித்தைலம் எடுக்கவும். பயன் வெளித்தடவ மட்டும் தீரும் பிணிகள்: வெடிசூலை, கண்டமாலை, சொரிசிரங்கு, குறைநோய் விடம் தீரும் குட்டம், சூலை, வெட்டை மேகம், புழுவெட்டல், அரணைக்கடி, சிலந்திக்கடி, குழிவாழை, முட்டு வாழை, தொடை வாழை, முதுகு வாழை, விலாவில் வாழை, ஆமையடி, ஊமையடி, சிலந்தி வாழை, நுனி நாசி சிலந்திப் புற்று, உச்சிப் பிளவை தீரும். பெண்களுக்கு கரப்பான்கட்டு தடசிலந்தி, படைசிரந்தி, அல்குல்புற்று. பவுத்திரங்கள். பின்கரப்பான், முன்கரப்பான், உந்திப்புண், தொடைப்புற்று, துடிசூலை, இடிசூலை, மேகசூலை, அல்குல் இலைமேல் புண், கீழ்நாக்கு மேல்நாக்குப் புற்று புரை விழுந்த படுசிரங்கு இதற்கு எல்லாம் மேல் தடவவும். நல்ல பாம்பு, விரியன், சூல்விரியன், குருட்டு எலி, புடையன், தேள் மூர்க்கன், நட்டுவாகலி, விஷமுள் மேல் தடவ தீரும். பத்தியம் புகையிலை, புளி, பச்சை மீன், கலவி கூடாது.